INAINDHEZHU media நேயர்கள் உறவுகள் அனைவருக்கும் அன்பின் வணக்கம். அரசமைப்பை அறிவோம் என்கிற தொடரில் உங்களோடு தொடர்ந்து பயணிப்பதில் பெரும் மகிழ்ச்சி. இதுவரையிலும் நாம் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த பூமியின் மானுடத்தின் வரலாற்றை பார்த்து கொண்டிருக்கிறோம். பல்வேறு கட்டங்களாக எப்படி இந்த மானுடம் வளர்ந்திருக்கிறது, வருகிற வழியில் அது தளர்வை சந்தித்திருக்கிறது, அதனுடைய வரலாற்று போக்கில் பல மதிப்பீடுகளை இழந்திருக்கிறது, புதிதாக உருவாக்கி இருக்கிறது என்பதை பற்றியெல்லாம் பார்த்தோம். அதனுடைய ஐந்து முக்கியமான கட்டங்கள் என்பது, ஆதி பொதுவுடைமை சமூகமாக இருந்தோம், ஆண்டான் அடிமை சமூகமாக மாறினோம், அங்கிருந்து நிலப்பிரபுத்துவ சமூகத்திற்கு கடந்து வந்தோம், அதனுடைய விளைவாக முதலாளித்துவ சமூகம் உருவானது. முதலாளி தொழிலாளி என்கிற பிளவுபட்ட ஒரு சமூகத்தில் சோசியலிச சமூகம்தான் அதற்கு விடை என்பதற்காக சோசியலிச சமூகம் உருவானது. ஆனால் முதலாளித்துவம் தன்னை எப்போதும் தகவமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு வலிமையை கொண்டிருந்ததால் முதலாளித்துவம் இன்னும் வேகமாக இக்கடந்த பத்தொன்பது இருபது இருபத்தி ஒன்று இந்த நூற்றாண்டுகளில் வளர்ச்சி அடைந்திருக்கிறது. தொடக்கத்தில் இருந்த முதலாளித்துவத்தை தாண்டி என்றது மிகப்பெரிய பன்னாட்டு நிறுவனங்களாக வளர்ச்சி பெற்று அசுர பலத்தோடு திகழ்கிறது. பெரும்பாலான பேர் நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம், நம்முடைய நாடுகளில் நடைபெறுகிற தேர்தல்களில் நாம் செலுத்துகிற வாக்குகளின் வழியாக அரசுகள் அமைக்கப்படுகின்றன என்று. ஒரு விதத்தில் அது உண்மைதான், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் ஒரு தேர்தலுடைய திசை போக்கை தீர்மானிக்கிற இடத்தில் இன்றைக்கு பன்னாட்டு பகாசுர நிறுவனங்கள் இருக்கிறது என்பதும் கூட உண்மை. அதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். எனவேதான் நாம் எச்சரிக்கையோடும் விழிப்போடும் இருக்க வேண்டும். எச்சரிக்கையோடும் விழிப்போடும் இருக்க வேண்டும் என்றால் நம்முடைய அறிவு கூர்தீட்டப்பட்டிருக்க வேண்டும். அறிவு கூர்தீட்டப்படுவதற்கான ஆயுதம் என்பதுதான் இந்த அரசியலமைப்பு சட்டம் என்பதை நாம் ஒருபொழுதும் மறந்துவிடக்கூடாது. எனவேதான் அரசமைப்பு சட்டத்தை பார்க்கிறோம். இப்போது உலக வரலாற்றினுடைய கடைசி பகுதியாக நாம் பார்ப்பதெல்லாம், இப்படிப்பட்ட சமூகத்தில் இன்றைக்கு உலகினுடைய பெரும்பாலான நாடுகளில் இந்த பன்னாட்டு நிறுவனங்கள் தான் முக்கியமான பலம் வாய்ந்த அமைப்பாக திகழ்கிறது. ஆனாலும் சமூகத்தில் இன்றைக்கும் பொது தன்மை நிறைந்த சமூக குழுக்கள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இன்றைக்கும் ஆண்டான் அடிமை சமூகம் இருக்கிறது, இன்றைக்கும் நிலப்பிரபு நிலப்பிரபுக்கள் இருக்கிறார்கள், முதலாளிகள் இருப்பது நம் அனைவருக்கும் தெரியும். ஆனால் அதே நேரத்தில் ஒரு நாள் விடியும் என்கிற நம்பிக்கையோடு காத்திருக்கிற சோசியலிசத்தை நம்புகின்ற மக்களும் இந்த மண்ணிலே ஏராளமான பேர் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஒரு கூட்டுக்கலவையாகத்தான் இந்த உலகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது.
இதில் இன்றைக்கும் ஏக்க பெருமூச்சுகள் ஏராளம் இந்த பூமியில் உலா வந்து கொண்டே இருக்கிறது. காரணம், இன்றும் உண்பதற்கு உணவில்லாமல், உடுத்துவதற்கு போதுமான துணிமணிகள் இல்லாமல், தங்குவதற்கு தகுந்த வசிப்பிடங்கள் இல்லாமல், பல்வேறு அடிப்படை தேவைகள் நிறைவுபடாமல் இருக்கிற பல கோடிக்கணக்கான மக்கள் இந்த பூமியில் இன்றைக்கு நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அதை நாம் ஒருபொழுதும் மறந்துவிடக்கூடாது. எனவே நாம் இந்த மானுட கடலின் ஒரு அங்கம் என்று நாம் உணர்வோம் என்றால், இவர்கள் எல்லோரும் நம்முடைய சகோதர சகோதரிகள் என்பதை நாம் சரியான திசையில் புரிந்து கொள்வோம் என்றால், கண்டிப்பாக இந்த மானுடத்தின் விடுதலைக்கான பாடலை நாமும் பாடியாக வேண்டும். நாம் பிறந்ததனுடைய நோக்கம் அதுதான். ஏதோ வெந்ததை தின்று விதி வந்தால் செத்து போவோம் என்கிற மனநிலையோடு வாழ்வதற்காக நாம் இந்த பூமிக்கு வரவில்லை. தாகூர் அழகாக சொல்லுவார், நாம் இந்த பூமிக்கு வந்திருப்பதனுடைய நோக்கம், புல்லுக்கும் ஒரு நோக்கம் உண்டு, மனிதனுக்கு இல்லாமலா போகும். காரணம், படைப்பினுடைய சிகரமே அவன்தான். எனவே நம்முடைய மனப்பான்மையில், நம்முடைய நம்பிக்கையில், நம்முடைய ஆழமான அறிவில் தான் ஒரு சமூகத்தினுடைய விடுதலைக்கான தத்துவம் அடங்கி இருக்கிறது. இன்றைக்கு எடுத்து பார்த்தோம் என்றால் யார் பெரும்பான்மையினர் என்று பார்த்தால், சமயத்தின் பெயரால், இனத்தின் பெயரால், மொழியின் பெயரால் அல்ல, மாறாக மக்களின் பொருளாதாரத்தை வைத்த அடிப்படையில் பார்த்தோம் என்றால் ஏழைகள் தான் இந்த பூமியில் குறைந்தது பத்தில் ஏழு பேர் ஏழைகள் தான் இருக்கிறார்கள். உரிமை மறுக்கப்பட்டவர்கள் தான் இருக்கிறார்கள், தொழிலாளர்கள் தான் இருக்கிறார்கள். எனவே இவர்கள் எல்லோரும் ஒரு விடுதலையை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு வாழ்வு விடியாதா என்ற ஏக்கத்தோடு காத்து கொண்டிருக்கிறார்கள். அது நம்ம எல்லோருக்கும் தெரியும். நம்முடைய மத்தியில் நாம் யோசித்து பார்த்தோம் என்றால் நூறு மக்களை எடுத்து பார்த்தோம் எடுத்து பார்த்தால் ஒருவேளை ஒரு பத்து பதினைந்து பேர் ஓரளவு செல்வ செழிப்போடு வாழலாம். இன்னும் பத்து பதினைந்து பேர் ஓரளவு அடிப்படை தேவைகள் நிறைவேற்றவர்களாக வாழலாம். ஆனால் பெரும்பாலான மக்கள் இன்றைக்கும் தங்களுடைய எல்லா அடிப்படை தேவைகளும் நிறைவேற்றவர்களாக இந்த மானுடத்தில் மானுட சமூகத்தில் வாழவில்லை என்பது. அப்படியானால் என்னென்ன அடிப்படை தேவைகள் இருக்கின்றன, எவற்றையெல்லாம் ஒரு அரசு உறுதி செய்ய வேண்டும் என்று பார்த்தோம் என்றால், இந்த பூமியில் வாழுகிற எல்லா மக்களுக்கும் குறைந்தபட்சம் மனிதத்தை செயல்படுத்தி வாழ்வதற்காக ஏழு தேவைகள் நிறைவு செய்யப்பட வேண்டும். ஒன்று, அடிப்படையில் உண்பதற்கு உணவு. ஏனென்றால் உணவு இல்லை என்றால் வாழ முடியாது. உணவு, அவர்கள் ஓரளவு தங்களுடைய மாண்பை பாதுகாத்துக் கொள்வதற்கான உடை, அவர்கள் தங்கி வாழ்வதற்கான உறைவிடம், இந்த மூன்று மிக மிக கட்டாயமான அடிப்படை தேவைகள். இதற்கு பிறகு அவர்கள் மனிதர்களாக வாழ்வதற்கு, அர்த்தமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கு கல்வி இன்றியமையாதது. கல்வி இல்லை என்றால் அவர்கள் முகத்திரண்டு புண்ணுடையோர் என்று வள்ளுவரே சொல்லியிருக்கிறார். அவர்களுக்கு கண் இல்லை, தெளிவான பாதையை பார்க்க முடியாது. எனவே கல்வி கட்டாயமான தேவை. கல்வியினுடைய அடிப்படையில் தான் இந்த உலகில் இன்றைக்கு வேலை கிடைக்கிறது, வேலை வாய்ப்புகள். வேலை வாய்ப்புகளை உருவாக்க வேண்டியது ஒரு அரசினுடைய கடமை.
கல்வியும் வேலை வாய்ப்பும் கிடைக்கும் பொழுதுதான் ஒருவருக்கு வருமானம் வருகிறது. அவற்றிலிருந்து தான் இந்த அடிப்படை தேவைகளை ஒரு நபர் நிறைவு செய்து கொள்ள முடியும். இவற்றோடு இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், பெரும்பாலாக நாம் சம்பாதிப்பவை எல்லாவற்றையும் யார் நம்மிடமிருந்து உருவிக் கொள்கிறார்கள் என்று பார்த்தால், நமக்கு ஒரு நோய் வருகிற பொழுது மருத்துவமனைக்கு சென்று பாருங்கள். நீங்கள் திரும்ப வருகிற பொழுது உடல் நலம் பெற்றிருக்குமா என்று தெரியாது, ஆனால் கடனாளியாக கண்டிப்பாக வருவீர்கள். இதுதான் இன்றைய காலத்தினுடைய கட்டாயம். எனவே மருத்துவ சேவை அல்லது தேவையான மருத்துவ தேவை என்பதை ஒரு அரசு உறுதி செய்ய வேண்டும் தன்னுடைய குடிமக்களுக்கு. ஏழாவதாக ஓய்வு. ஓய்வும் கட்டாயமாக ஒரு அடிப்படை தேவைதான். ஓய்வு இல்லாமல் உழைத்துக் கொண்டிருக்கவே முடியாது. ஒரு எந்திரம் கூட உழைத்துக் கொண்டிருக்க முடியாது. எறும்பு ஊற கல்லும் தேயும் என்று சொல்வார்கள். தொடர்ந்து ஒரு எந்திரம் ஓடிக்கொண்டே இருந்தால் கொஞ்ச நாட்களில் அது தேய்மானம் அடைந்து அது நாசமாக போய்விடும். உடலும் ஒரு எந்திரம்தான், அதற்கு ஓய்வு கண்டிப்பாக தேவை. எனவேதான் ஐக்கிய நாடுகளவை இந்த ஏழையும் அடிப்படை தேவைகளாக வைத்திருக்கிறது. இந்த ஏழையும் உறுதி செய்கிற நாடுதான் மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியலுக்கு முன்னேற முடியும். நாம் இன்றும் மகிழ்ச்சியான நாடுகள் பட்டியலில் இந்தியா நூற்றி பதினாறு நாடுகளில் நூற்றி எட்டாவது இடத்தில் இருக்கிறது. அப்படியானால் நாம் இன்னும் கடந்து செல்ல வேண்டிய தூரம் ஏராளம் இருக்கிறது. இப்படி ஏராளமான நாடுகள் ஆப்பிரிக்க கண்டத்தில், ஆசிய கண்டத்தில், தென் அமெரிக்க கண்டத்தில் ஏராளமான ஏழை நாடுகள் மலிந்து கிடக்கிற ஒரு சமூகத்தில் தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எனவே ஒரு மானுடத்தின் ஒரு பகுதியாக நம் எல்லோருக்குமே மானுடத்தை சீரமைக்கிற, மானுடத்திற்கான விடுதலையை கொண்டு வருகிற ஒரு பணியில் ஈடுபட வேண்டிய கட்டாயம் நம் எல்லோருக்கும் இருக்கிறது. அதை நாம் வாழ்வதற்கு முன்னால் செய்துவிட வேண்டிய அவசியமும் இருக்கிறது. இல்லை என்றால் நாம் இந்த பூமியை மனிதர்கள் வாழ தகுதியற்ற ஒன்றாக மாற்றிவிட்டுத்தான் நாம் மடிந்து போகிறோம். நான் மட்டும் வாழ்ந்தால் போதும் என்று நினைப்பதற்கு எந்த சாத்தியமும் இல்லை. உதாரணத்திற்கு நீங்கள் உடுத்திருக்கிற ஒரு உடையை மட்டும் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த உடை உருவாவதற்கு எத்தனை மனிதர்களுடைய உழைப்பு அங்கே பின்னாடி இருக்கிறது. ஏதோ ஒரு மனிதன் ஏதோ ஒரு நாட்டில் தன்னுடைய வியர்வையெல்லாம் சிந்தி மண்ணை கிளறி விதைகளை தூவி அது செடியாக வளர அதற்கு பலர் உழைத்து அதில் அவர்களுக்கு அதற்கு தேவையான உரம் இவையெல்லாம் போட்டு அதை வளர்த்தெடுத்து அது காய் காய்த்து அது பருத்தியாக மாறி அந்த பருத்தியை பிரித்தெடுப்பதற்கு எத்தனையோ பேர், அது நூலாக ஒரு ஸ்பின்னிங் மில்ல அது வந்து நூலாக மாற வேண்டும். அந்த நூல் உடையாக மாற்றுவதற்கு எத்தனையோ பேர் உழைக்க வேண்டும். அதை திரும்ப பண்டிலாக கட்டி அதை வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் கடைகளுக்கு வந்து சேர்வதற்கு எத்தனையோ பேர் உழைக்க வேண்டும். அந்த கடையில் வேலை செய்வதற்கு எத்தனையோ பேர் வேண்டும். அதை எடுத்துட்டு வீட்டுக்கு வரும்போது கார் ஓட்டுவதற்கு ஆள் வேண்டும். இப்படி நான் உடுத்திருக்கிற ஒரு உடைக்கு பின்னாடியே குறைந்தபட்சம் ஒரு ஆயிரம் பேர் உழைத்திருக்கிறார்கள். தன்னுடைய உழைப்பு இதில் இருக்கிறது.
நாம் அதை யோசித்து பார்த்திருக்கிறோம். இப்படித்தான் மானுடம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. நாம் யாரும் தனியாக இயங்க முடியாது. நாம் எல்லோரும் உறவோடு தான் இயங்க வேண்டும். அங்கேதான் அமைதியும் சமத்துவமும் பிறக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை எதிர்நோக்கியே நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம். அதில் குறிப்பாக எல்லோருடைய தேவைகளும் நிறைவு செய்யப்பெற்ற ஒரு சமூகமாக வளர்ச்சியடைகிற காலத்தில்தான் தீமைகள் அனைத்தும் அகன்று போய் நன்மைத்தனங்களால் நிறைந்த ஒரு மானுட சமூகத்தை நம்மால் உருவாக்க முடியும். அது உங்களாலும் என்னாலும் நம்மாலும் தான் அதுக்கு சாத்தியமாகும். அதற்காக நாம் இன்னும் ஆழமான அறிவை பெற்றுக்கொள்வது அவசியம். அறிவோம் அரசமைப்பை, வாருங்கள். நன்றி, வணக்கம்.